கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு. பிரியமானவர்களே, கர்த்தர் நாம் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் யாவையும் நமக்கு செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். யாவையும் என்பது நாம் தேர்வு செய்கின்ற எல்லா காரியங்களும், நமது தேவைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் நமக்காக செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று இந்த வசனம் கூறப்பட்டிருக்கிறது. தாவீதுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அவருக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்ததினால் இவ்வாறாக சொல்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்க வேண்டுமென்றால் நாம் செய்ய வேண்டிய காரியம், உன் வாயை விரிவாய்த்திர அதை நான் நிரப்புவேன் என்ற வார்த்தையின்படி நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபம் செய்து நாம் நம் வாயை திறந்து ஆண்டவரிடம் கேட்கும்போது அதை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். மர கிளைகளில் உள்ள கூட்டில் ஒரு தாய்ப்பறவை இரையை கொண்டு வந்து தன் குஞ்சுகளுக்கு கொடுக்கும். அவ்வாறாக கொடுக்கும்போது இந்த குஞ்சு பறவைகள் தங்கள் வாயை நன்றாக திறக்கும். எந்த பறவை அதிகமாய் திறக்கிறதோ அந்த பறவைக்கு பசி எடுக்கிறது என்று தாய் பறவை அதன் வாய்க்குள் இரையை நன்றாக திணிக்கும். எந்த பறவை வாயை திறக்காமல் இருக்கிறதோ அதற்கு பசி எடுக்கவில்லை என்று அர்த்தம் புரிந்து கொண்டு அந்த தாய் பறவை ஊட்டுவதில்லை. அதே போன்றுதான் ஆண்டவரிடம் நமது தேவைகளுக்காக நாம் வாயை திறந்து கேட்கும்போது நிச்சயம் அதை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். வேதத்தில் லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்திலும் அந்த விதவை பெண், அந்த நியாயாதிபதி தேவனுக்கு பிரியமான மகனாக இல்லை. அதே போல மனிதர்களும் அவனை மதிப்பதே கிடையாது. ஏனென்றால் அவன் ஒரு அநீதி உள்ள நியாயாதிபதியாக காணப்பட்டான். ஆனாலும் அந்த பெண் தனக்கும் தன் எதிராளிக்கும் இருக்கிற காரியத்தில் நியாயம் வேண்டும் என்று நியாயாதிபதியிடம் அடிக்கடி சென்று அவள் நீதி கேட்கிறவளாய் இருக்கிறாள். ஆனாலும் அந்த நியாயாதிபதி, என்னை யாரும் மதிக்கிற காரியமாய் நான் செயல்படவில்லை, கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் என்னும் என்னிடமில்லை, ஆனாலும் எப்பொழுதும் இந்த பெண் தொந்தரவு செய்கிறாளே, அவளுக்கு ஏதாவது நியாயம் செய்ய வேண்டும் என்று தனது மனதிலே அவன் யோசித்தானாம்.
சாதாரண அநீதி உள்ள நியாயாதிபதியே அடிக்கடி வந்து கேட்கிற அந்த விதவை பெண்ணுக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று மனதில் நினைக்கிற போது, நீதியுள்ள நியாயாதிபதியாகிய நம் பரமபிதா நம் ஒவ்வொருவருக்கும் எல்லா நீதியையும் நியாயத்தையும் செய்து முடிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், நமது வாயை விரிவாய் திறக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்மை நிரப்புகிறார், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தையின்படி எங்களது வாழ்க்கையில் ஆண்டவரே, நாங்கள் உம்மிடத்தில் கேட்கிற எல்லா காரியங்களுக்கும் ஆண்டவரே எங்கள் வாயை நிரப்புவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து ஆசீர்வாதத்தை காண கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.